என் அன்பு உறவுகளே, நான் உங்கள் புதுக்கோட்டை நசிமாமா பேசுகிறேன். நிறைய என்னோடய வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னு நானும் நம்புகிறேன். நீங்களும் வந்து எனக்கு என்னோடய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நான் போடுறதும் உங்களுக்கு தெளிவாக வரும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், என்ன விஷயத்துக்காக நீங்கள் நிறைய கேட்டிருக்கீங்க அப்படின்னா, எங்களுக்கு ஏமா செல்வம் தங்காமல் போகுது? ஓகே, செல்வம் தங்காமல் இருக்கிறதுக்கு என்ன குறைகள், நாங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணுறோம், அது எங்களுக்கு தெளிவுபடுத்துங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. அதுக்கான பதில் தான் நான் இன்றைக்கி வந்து இறைவன் கொண்டு உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா நம்மளாக வந்து கொடுக்கறது கிடையாது. நிறைய வந்து என்னெல்லாம் நம்ம இந்த குறைகள் வந்து நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு என்னெல்லாம் நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம், நம்ம தினமும் ஒன்று இல்லை ஒன்று ஏதோ ஒன்று மிஸ்டேக் பண்ணிகிட்ருக்கோம், அது என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். சரிங்களா? இப்போது காலையில் நம்ம எந்திரிக்கிற பழக்க வழக்கங்கள் இருக்குது. நம்ம எல்லார் வீட்லேயும் சரி, அதிகாலையில் யாராக இருந்தாலும் சரி, அதுவும் இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, அதிகாலை எந்திரிச்சு சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் சில இறை வழிபாடுகள் செய்கிறது நல்லதுன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் நன்மையானது, நம்மளுக்கு ஆரோக்கியமானதும். சில பேர் எந்திரிச்ச உடனே வந்து அந்த படுக்கையை கிளியர் பண்ணுறதில்ல. ஏன் கிளியர் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும் உடனே. சரிங்களா? அந்த தவறு செய்யாதீங்க. முதல்ல வந்து எந்திரிச்ச உடனே நம்ம போத்திருந்த பெட்ஷீட்டோ நான் அந்த பில்லோஸோ எல்லாம் கலைஞ்சிருக்கோம், அதை நீட் பண்ணி வச்சுட்டு அங்கேருந்து குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் நீட் பண்ணி வச்சுட்டு நம்ம எந்திரிச்சு போய் ப்ரெஷ் பண்ணுங்கள். ப்ரெஷ் பண்ணி உங்கள் ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்து முகத்தில் வந்து வாட்ரு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அந்த கைகளை பார்க்கணும், உள்ளங்கையை பார்க்கணும். சரிங்களா? நீங்கள் எந்த இறைவனை நினச்சாலும் சரி, நம்ம அன்றாடம் வேலை செய்யக்கூடியது நம்ம ரெண்டு கைகள் மட்டும்தான். அந்த நமக்கு ரெண்டு கைக்குள்ளே நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. அடுத்தடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் அது என்னான்ட்டு. சரிங்களா? இப்போதைக்கு நம்ம இந்த கண்திருஷ்டிங்கிறது செல்வம் தங்காமல் போகிறதுக்கு என்ன பிரச்சனைகள் நம்ம உருவாக்கிட்டு இருக்கோங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கான பதில் தான் இது. முதல்ல அதை கிளியர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் போயிட்டு நீங்கள் கை கால் முகம் கழுவிட்டு ஒரு பத்தி ஏற்றுறதா இருந்தால் ஏற்றுங்க. படிக்கிற பிள்ளைங்கனாக்கா உக்காந்து படிங்க. இல்லை நீங்கள் சமைக்கக்கூடியவங்களானா கிச்சனில் வந்து மொதல் நாள் நைட்டே வந்து கிச்சனை வந்து சுத்தமாக வைங்க. கிச்சனில் வந்து சாப்பிட்ட பாத்திரமோ எச்சில் பாத்திரமோ அப்படியே போட்டுட்டு படுத்திங்கன்னா கண்டிப்பாக காசு பணம் தங்காது.
அது நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கணும், சரிங்களா? அடுத்து வந்து தலையை சீவிட்டு முடி எங்கன்னா அங்கே போடுறது உங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடியது. அது வந்து நம்மளுக்கு நல்லதில்லை. அது பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, அந்த முடியை வந்து உடனே டிஸ்போஸ் பண்ணுங்கள், சரிங்களா? இல்லை வந்து தேவையில்லாமல் நம்மளுக்கு முடி கொட்டுதுன்னாலும் அதுக்கு என்ன தேவையோ கொட்டாதபடி பார்த்துக்கோங்க. உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கான ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முடி கொட்டாது, ஓகேங்களா? முடி வந்து வீடு ஃபுல்லாக பரவாமல் இருந்தாலே நம்மளுக்கு செல்வம் தங்கும். அந்த முடியை மிதிச்சுட்டு போனாலும் உங்களுக்கு தரித்திரம் தான், அதுவும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது தான், காசு பணம் விரைவாக்கக்கூடியது தான், சரிங்களா? அந்த தவறும் செய்யாதீங்க. அடுத்து என்ன பண்ணலாம், துணி காய வச்ச துணி வந்து இல்லை ஸ்கூல்லேருந்து வரும்போதோ இல்லை ஆஃபீஸ்லேருந்து வரும்போதோ அப்படியே கழட்டி கழட்டி போட்டோம்னாலும் இதுவும் நம்மளுக்கு பணம் நஷ்ட இடம் கொடுக்கும். பணத்தை வந்து என்ன பண்ணாது, தங்க விடாது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் அந்த தவறும் செய்யாதீங்க. அதாவது வாஷ் பண்ணியிருக்கீங்களா, துணி வாஷ் ஆகிடுச்சா, காஞ்சிருச்சா, அழகாக நீட்டாக மடித்து பீரோவில் வச்சுருங்க. இல்லை உங்களுக்கு தேவையானது மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு மற்ற துணிங்க வாஷிங்கில் போட்டுருங்க. அங்கங்கே சேர்லேயோ இல்லை நாலு மூளை மூளைக்கும் துணி சேர்த்து வைக்கிறது நல்ல பழக்கம் இல்லை. அதே மாதிரி அதிகமான பழைய துணிகள் வீட்டில் வைக்காதீங்க, அதுவும் டிஸ்போஸ் பண்ணுங்கள். யாருக்காச்சும் கொடுத்துருங்க, இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுங்க. அது உங்களுக்கு நன்மையை சேர்க்கும், உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. உங்களோட கர்ம வினைகள் எடுத்துரும். பழைய துணி நீங்கள் மற்றவங்களுக்கு தானம் பண்ணுறதுனால உங்கள் கர்ம வினைகள் போக்கும், உங்களுக்கு செல்வ செழிப்பு தங்கும். சரி, ஓகே, இதெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு வரேம்மா, வேறு என்னம்மா நான் பண்ணலை அப்படின்னு கேட்கலாம். அடுத்து தினமும் வந்து ஏதோ ஒரு ஜீவத்துக்கு நீங்கள் வாயில்லாத ஜீவத்துக்கு உணவு அளிக்கிறது பழகிக்குங்க. நல்ல பழக்கமாக இருக்கும். அது யாராக வேணாலும் இருக்கட்டும், காகமோ குருவியோ நாயோ ஏதோ உங்களுக்கு பிடிச்ச மிருகத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், டெய்லி வந்து உங்களால் முடிஞ்ச உணவு நீங்கள் கொடுங்க. இது கொடுத்து பாருங்கள், நிச்சயமாக வந்து உங்களுக்கு செல்வ செழிப்பு தங்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.